எங்கே வந்துருக்கோம்னா மழை வந்துடுச்சு. மழை அங்கே வெளில தூறிக்கிட்டு இருக்கு. மழையில் சூடாக ஒரு டீ குடிக்கலான்னு வந்தோம். நான் டீ குடிக்கணும் நிறைய பேர் என்னை திட்டுறாங்க. பரவாயில்ல அப்படின்னு நான் குடிப்பேன். நான் குடிப்பேன், நான் கண்டிப்பாக குடிப்பேன், டீ குடிப்பேன்.
சட்னி தயாராகிட்டு போண்டா சட்னி வச்சுக்கலாம்.
இல்லை வேணாம், அப்படியே சும்மா சொல்கிறேன். போதும் போதும். நான் தண்ணி சாப்பிட மாட்டாங்க, வேணா ஊற்றிக்கிறேன்.
அதுதான் கொஞ்சம் ஊற்றி.
எவ்வளோ
போண்டா
போண்டா?
சாப்பிடு.
மெதுவடையை தான் போண்டா உருட்டி போட்டிருக்காங்க. ஓட்டை போட்டால் மெதுவடை.
ம்,
இது போட்டோன்னா பேர் என்ன சொன்னாங்க, மறந்துருச்சு.
நல்லா இருக்கா? சூடாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓகே, டீ குடிப்போம். நான் டீ குடிக்க போகிறேன், நீங்களும் டீ குடிங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சுழியம் சுழியம் பாருங்க. ஆ, செமையா இருக்குல்ல? நான் சாப்பிட வரேன், வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் டீ குடிச்சிட்டேன், தேவியும் குடிச்சிருச்சு பாருங்க. ரெண்டு டீமா குடிச்சிங்க? சீச்சி, பேட் பாய்,
யாரு டீ பத்தலன்னு சொல்லிட்டு கேட்டல.
பேட் பாய். போய போய், எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ. வச்சுங்க பாருங்க, இனிப்பு சுழியம்.
புளியும் நல்லா இருக்குங்க.
ம் ம் இது வந்து ஹோட்டல் ஆரியாஸ், காரைக்காலில் இருக்கிற ஹோட்டல் ஆரியாஸ்.
ஆரியாஸ் காரைக்கால். இன்னும் என்ன போகிறோம்?
ஆ போதும்.
இது ரெண்டு, அது நாலு போட்டிருக்கேன்.
ஆ போதும்.
போதுமா?
நாங்கள் சாப்பிட்டது வந்து அதில் ரெண்டு புளியும் ரெண்டு, ரெண்டு டீ.
சரி சரி, மொத்தம் 4 சுழியன்.